மாண்புமிகு முதல்வரின் அறிவுறுத்தலுக்கிணங்க அரசுமுறை பயணமாக தமிழ்நாடு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் Australia நாட்டிற்கு சென்றுள்ளார். மெல்போர்ன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற அமைச்சர் MRK அவர்கள் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் அட்ரியன் லிட்டன் மற்றும் பேராசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்களுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்வின் போது தமிழ்நாடு அரசின் வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் செல்வி அபூர்வா IAS, Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கீதாலட்சுமி அவர்களும் மற்றும் பேராசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இக்கலந்துரையாடலின் போது மெல்போர்ன் பல்கலைக்கழகத்திலிருந்து தமிழ்நாட்டில் வேளாண்மை வளர்ச்சிக்கு வேளாண்மையில் இயந்திரமயமாக்குதல் மற்றும் உணவு பதப்படுத்துதல் துறையில் உள்ள தொழில்நுட்பங்களை கண்டறிவது குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப புதிய பயிர்கள் மற்றும் பயிர் ரகங்கள் அறிமுகம் செய்தல், இப்பல்கலைக்கழகமும் தமிழக வேளாண்மை பல்கலைக்கழகமும் இணைந்து இணையவழி கல்வி மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் பயன்பெறுவது குறித்தும் ஆலோசனை செய்யப்பட்டது.